அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 3 பெட்ரூமோட வந்துடும். 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோட வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். 2 மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும் வீடு. 2 வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வீடு 3 பெட்ரூமோடு இருக்குது. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். மாட்டுத்தாவணியிலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டர் வரும். பெரியார்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் வரும் பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. 3 பெட்ரூம் இருக்குது. கார் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளலாம். போர் வாட்டர் 24 ஹவர்ஸ் வந்துடும். அது போக கார்பரேஷன் வாட்டரும் அவைலபிள் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு work கூட வந்துடும் வீடு. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். புரோக்கர் கமிஷன் கிடையாது, மெம்பர்ஷிப் ஒன்லி. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு மெயினான லொக்கேஷனில் தான் இருக்குது. மதுரை ஐயர் பங்களா. வீட்டோட வாடகை வந்து 20,000 ரூபா வரும்.